உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது த மணி எனும் சமூக ஊடகம். திருகோணமலையிலேயே அமைந்திருக்கின்ற பத்ரகாளி அம்மன் கோவிலில் முன்பாக நிற்கின்றேன். நீங்களும் வாருங்கள், தரிசிப்போம்.
இல்ல, நான் இருங்க, நான் தேங்காய்.
அம்மனை வழிபடும் மக்கள் இங்கு வருகை தந்து பொங்கலிட்டு பக்தர்கள் யாவருக்கும் வழங்கி அம்மனை தரிசித்து வருவார்கள். பத்ரகாளி அம்மன் கோவிலிலே புனருத்தான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே வழியில் மக்கள் தரிசித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த கலை வெளிப்பாடுகளை நாம் பார்ப்பதென்றால் நிச்சயமாக ஆலயங்களில் தான் பார்க்க முடியும். பாருங்கள், ஓவியக் கலைஞர்கள், சிற்பக் கலைஞர்கள் யாவரையும் வளர்த்தெடுக்கும் ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பார்கள். இங்கே சென்றால் எமக்கு அமைதி மட்டுமல்ல, ஆன்ம திருப்தியும் கிடைக்கும். ஆன்மீக கதைகள் கேட்கலாம், பார்க்கலாம், ஓவியங்கள் கூறும். இது திருகோணமலையின் பேருந்து, அதோ மத்திய பேருந்து நிலையம் திருகோணமலையில். இதற்கு முன்னால் சந்தைகளும் இருக்கின்றது.
யூடியூப், இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாங்கள் இப்பொழுது இளநீ குடிக்க போகிறோம். முன்னொரு காலத்தில் இளநியின் விலையோ வேறு, இன்றைய இளநியின் விலையோ வேறு. இன்று இளநியின் விலை முந்நூறு ரூபாய். இப்பொழுது இந்த இளநியை நண்பரிடம் கொடுக்கிறேன். ஸ்டோரிங்களா?
ஸ்டோர்.
இந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு எப்படி லாபம் நல்லா வருதா?
இது வந்துட்டு அம்மாவோட தொழில் தான்.
அது அம்மாவுடைய, உங்களுடையது இல்லையா?
ஓ அம்மா இல்லை
அப்ப நீங்க இந்த சும்மா பார்ட் டைமா வேலை செய்றீங்க.
இல்லை இல்லை இது இன்றைக்கு அம்மா ஹோட்டல் அதான் நான் வீட்டுக்கு செய்யணும்.
அப்ப நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் வந்துட்டு வேறு, நான் வந்துட்டு பொருள் நானும் இருந்தேன் இத்தாலியில.
ஆ, அந்த இத்தாலியில. இப்போ இத்தாலியில இருக்கிறீங்களா இல்ல?
ஓ இப்போ இருக்கிறேன். இப்போ லீவ் என்ன ஒரு மூணு மாசம் ஆறு மாதம் இருந்து வந்துட்டு இல்லை இது சும்மா வீட்டுக்கு இருந்தது.
ஆ, நீங்க மூணு மாதம் லீவில வந்து இங்கே வேலை செய்றீங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றீங்க.
ஆமா
அப்ப திருப்பி நீங்க இத்தாலிக்கு போறீங்க.
திருப்பி நான் போறேன். ஒரு இன்னொரு சிக்ஸ் சிக்ஸ் மந்த் அப்படி இருக்கிறேன். இந்த ஹோட்டல் வேலை நடக்குது, அது முடிஞ்சோடனே போறேன்.
ஆ, இப்ப நீங்க ஹோட்டல் காட்டி கொண்டு இருக்கிறீங்க. ஓ, இத்தாலியா வேலை செய்யறார், இத்தாலியா இத்தாலி இத்தாலியா வேலை செய்யறார், லீவில வந்திருக்கிறார்.
கவனம் கட்டி கணக்கா வச்சுக்கிறார்.
வந்த டைம்ல ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறார். இப்ப அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றார்.
அப்ப நெக்ஸ்ட் டைம் நாங்களும் இந்த ஹோட்டலுக்கு வரலாம்.
ஓ
ஆ, அப்ப ஹோட்டல் கட்டின பிறகு திருப்பி இத்தாலிக்கு போக மாட்டீங்க.
அங்கேயும் இங்கேயும் ரெண்டு.
இங்கே ஆ இங்கே வந்து
ஓ ஓ கூடுதலா இங்கதான் எதிர்பார்க்குறது
இங்கே அதை பார்க்குறேன். நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
நல்ல.
வந்திருக்கு ஏழு மண்டா மோதிப்பான்.
வாவியில்
எங்க
இது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்ற அழகிய கடற்கரை. உல்லாச பயணிகள் மகிழ்ந்து உளமாற தாம் உண்டுகளித்து தமக்கான சூரிய வெப்பத்தை பெறும் இடம்தான் பாசிக்குடா. இதற்கு பெரும் வரலாறுகளும் உண்டு. அதற்கு முதல் பாசிக்குடாவில் எச்சரிக்கை, முதலைகள் ஆபத்துண்டு.
வந்திருக்கு ஏழு மண்டா மோதிப்பான். ஏ இந்த விளையாட்டு குறையில இந்த விளையாட்டு
நான் மாட்டேன். இந்த விளையாட்டுக்கு நான் வருவேன்.
முதலை பயம்.
எஸ். வாவியில் முதலைகள் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் ஆ சுற்றுலா மிகுந்த அவமானத்துடன் செயற்படவும்.
ஓகே. சுற்றுலா ம். டேய் அவதானம் தாவன்னா
ஆ, அவதானமா?
இதுக்கும் கவனமா தெரியுங்கோ. இப்படித்தான் நான் பேசுறதுல அடிக்கடி பார்க்கறேன். நான் அன்றைக்கு பொறுக்கா பார்க்கல.
ஆ ஆ
இவரை மாதிரி ஒருத்தர் என்ன படம் சொல்லி போட்டு கேமராவை கொடுக்க அவர் போய் படம் எடுக்க
முதல் எழுத்து
ஆ
முதல்ல அவரை கொண்டு போற காட்சி என்ன ஐயோ ஒரு ஆளை கொண்டு போனது.
அது அவர் இல்லை, அது ஒரு சின்ன ஆன்டி.
அப்ப ஆ
அதால நீங்களும் தான் அவதானமா இருங்கோ, இது டேஞ்சரஸ்.
அந்த தெரியும் தலையா.
மற்றது நீங்க பார்த்த நீங்கள் தானே கிட்டடியில யாழ்ப்பாணத்துக்குள்ள நான் ரெண்டு மூணு முதல்ல வந்தது.
எல்லா இடத்தையும் முதல் எல்லாம்.
அந்த வெள்ளம் வந்தது இல்லையோ அதோட வந்தது.
ஓ
அதால ஜாக்கிரதையா இருக்கணும்.
இப்ப எங்க நிக்கிறீர்கள் நீங்கள்? பொருளை பற்றி
நாங்கள்
இப்ப முதலைக்கு
பொருளை பற்றி வளர்ச்சி
மட்டக்களப்பு பாசிக்குடாவில நிக்கிறோம்
முன்னால. ஆ
ஏன்
சுற்றுலா.
முதலைக்கிரியா வச்சு தள்ளி போங்க.
உங்க எதுவும் தள்ளி வாங்க, உங்களோட வாய் சரியில்லை, உங்களோட வாய் கிடக்கிற பலிக்கிறது.
கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் பாசிக்குடாவுக்கு வந்திருக்கின்றார்கள். வேறு யாருமல்ல, ஓசைய பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகின்ற அந்தோணி திரைப்படத்தில் நடிக்கின்ற நடிகர்கள். நட்புக்காக நோர்வேயிலிருந்து சீலன், பிரான்சில் இருந்து தயாநிதி அவர்கள். அது மட்டுமல்ல, அவரோடு இணைந்து அவ்வப்போது மட்டுமல்ல என்றென்றும் இணைபிரியா நண்பர்களாக பல நகைச்சுவை கதைகளை மக்களுக்கு ஏற்ற வகையிலே வழங்கி வரும் குணபாலன் அவர்களும் இணைந்து வந்திருக்கின்றார்கள். இன்று மட்டக்களப்புக்கு வந்திருக்கின்றார்கள், அதிலும் பாசிக்குடாவிற்கு. அங்கு சிறிய இடைவேளைய நேரத்திலே இங்கே அவர்களுடைய வருகை மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் ஆனந்தமாகவும் அமையும் என்ற நம்பிக்கையோடு இந்த பாசிக்குடாவை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால் நீங்கள் ஏதேனும் பெற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த இடத்துல அவர்கள் அனுமதிப்பார்கள். ஏனென்றால் இது ஒரு பெரிய விற்பனைக்கான ஒரு இடம். ஓ அப்போ நாங்கள் வந்து சாதாரண மக்கள் வர முடியாதுன்றதான விஷயம். இது வந்து உல்லாச பயணிகளுக்கான உல்லாச பயணிகளுக்கான இடம்தான். ஓ இருப்பினும் சாதாரண மக்கள் அவர்கள் தங்களுக்கு விரும்பியதை தங்கள் கைகளிலே கொண்டு வருவதும் சந்தோஷமாக மகிழ்வதுமாகத்தான் இருக்கின்றது. சிறிய படகுகள் இங்கே ஓட்டுகின்றார்கள். அந்த படகுகளுக்கும் பணங்கள் செலுத்தப்பட வேண்டும். இவையும் இலகுதானே. உல்லாச பயணிகளுக்கான ஒரு விலையும் சாதாரண மக்களுக்கான விலையும் இருக்கும். அதில் ஏதேனும் மாற்றம் இருக்கின்றதா?
இவ்விடத்தை உற்று நோக்குங்கள். இந்த இடமானது இந்த உணவக அருகினிலே பாம்பு ஒன்று வந்துவிட்டது. எல்லோருமே பயந்து விட்டார்கள். அந்த அச்சத்தோடு இதனை நான் படமாக்கி இருந்தேன். பாருங்கள், ஒரு குட்டி பாம்பு.
ஓ, முடிச்சிட்டு போவோம்.
இவரை சொன்னா பூமி அடிச்சு கேட்க சொல்லி.
அதான் அவர் பார்க்குறாரு.
இல்லை இல்லை, அதை முடிச்சிருங்க.
அப்போ நீங்கள் செய்வீங்க.
இல்லை, உண்மையாக செய்யுங்க. ஏன்னா பிறகு நாங்கள் வந்து ஒன்றுமில்லாம தவிக்கிறார்.
நீங்கள் ஆறு மணிக்கு திருப்பி வருவாங்க.
தம்பி அடிச்சு கீழே போடுறோம்.
ஒரு சிவப்பு எச்சரிக்கை ஒன்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். இந்த எச்சரிக்கையானது இதை தாண்டி போகக்கூடாது என்பதற்காக. உல்லாச பயணிகளுக்கு மட்டுமல்ல, இவ்வூர் மக்களுக்கும் இவை பிடித்தமானவை. பாசிக்குடா மக்கள் தங்களுடைய பொழுதுபோக்குக்காக வருவது மட்டுமல்ல, நீச்சலை கற்றுக்கொள்ளவும் அவருடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றவும் இங்கு வருவது வழக்கம். இருப்பினும் வழமை போன்று உல்லாச பயணிகளுக்காக இங்கே விலை அதிகமாக இருப்பது இது வழக்கமாகவே இருக்கின்ற விடயமாகும். பெரும் கோடிகள் வரவு தருகின்ற பாசிக்குடா. இந்த பாசிக்குடாவை காப்பாற்றப் போவது யார்? எம்மீன மக்களுக்கு கிடைப்பது என்ன என்ற கேள்விகள் பல உள்ளன. சரி, உங்களால் முடிந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல விடயங்களை உங்களுக்கு தருகின்றோம். காப்பாற்றுவதும் இதனை தொலைப்பதும் இது போன்ற பல விடயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நகரங்களிலும் எமக்கான பதிவுகள் உண்டு. தமிழர் தாயகம் எவ்வாறு வாழ்ந்திருக்கின்றன என்ற விடயங்களும் உண்டு. இவ்விடயத்தில் ஒவ்வொருவரும் நாங்கள் எங்கள் பதிவுகளூடாக பார்த்துக்கொள்வோம். சமூகம் என்பது மக்கள் வாழ்வதற்காக. அந்த சமூகத்தை பாலடைப்பது எது?
இன மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தருகின்ற ஒவ்வொன்றையும் சரியான இடத்தில் சேர்க்காமல் விட்டது யாரது தவறு? அதிலும் நாமும் கூடவே.